இந்த காலத்துல இருக்க மக்களுக்கு விபச்சாரம் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயமா போயிருச்சு. ஆனா அந்த காலத்துல இருந்த மக்கள் விபச்சாரத்திலிருந்து எப்படியெல்லாம் தவிர்ந்திருந்தாங்க, அல்லாவிற்கு எப்படி அஞ்சி நடந்தாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது sahih Bukhari மற்றும் முஸ்லிம்ல வர்ற ஒரு உண்மையான கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் தன்னோட உறவினர் பெண் மேல காதல் வயப்பட்டாரு. ஆனா ஏதேதோ காரணங்களால அவள அவரால கல்யாணம் பண்ணிக்க முடியல. ஆனா அவரு அந்த பொண்ணு கூட தனியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஒரு நாள் அவரு அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு, நான் உன் கூட தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு இவர் கேட்டது ஹராமான செயல் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்தா, அல்லாஹ் அத வெறுக்கவும் செய்வான் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருந்தா. அதனால அந்த மனுஷன் கிட்ட, இல்ல என்னால முடியாது, நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டா. சில காலம் போச்சு. அந்த நாட்டுல ரொம்ப வறட்சி ஏற்பட்டுச்சு. உணவுப் பொருட்கள்லாம் ரொம்ப விலை மதிப்பா இருந்துச்சு. மக்கள் எல்லாம் பசியால தவிச்சாங்க. அந்த பெண் பல நாள் சாப்பிடாம பசியால தளர்ந்து போயிட்டா. இறுதியில அவ தன்னோட சகோதர மகன்ட்ட போய், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, நான் உணவு வாங்கணும் அப்படின்னு கேக்குறா. அவரு இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டு, நான் உனக்கு 120 தீனார் தாரேன், ஆனா நீ என் கூட தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீ என் கூட தனியா இருக்கலனா நான் உனக்கு எதுவுமே தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவளுக்கு இது பிடிக்காம இருந்தாலும் பசியில ரொம்ப பலவீனமானதுனால அதுக்கு சரின்னு சொன்னான். ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசை இப்ப நிறைவேற போகுதுன்னு அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவங்க ரெண்டு பேரும் யாருமே இல்லாத இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க. அவள அவன் தொட போகும் நேரத்துல, அல்லாஹ் நம்மள எப்பவும் பார்த்துட்டே தான் இருப்பான், அதனால அல்லாவுக்கு அஞ்சிக்கோ அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுறா. அந்த ஒரு வார்த்தை அவனோட இதயத்தை கொலைச்சிச்சு. அவன் தன்னோட தப்ப உணர்ந்தான், அந்த பொண்ணை விட்டும் விலகுனான். அதுக்கப்புறம் அவன் அந்த பொண்ணுகிட்ட தப்பாவும் நடந்துக்கல. அந்த பணத்தையும் அவகிட்டயே கொடுத்துட்டான். அல்லாவும் அவனோட செயலை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அப்புறம் ஒரு நாள் தன்னோட ரெண்டு நண்பர்களோட அவன் ஒரு குகைக்கு போனப்போ பெரிய பாறை ஒன்று விழுந்து அதோட நுழைவாயில மூடிருச்சு. அவங்க 3 பேரும் அந்த குகைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாங்க. வெளியேற வழி இல்லாம பயந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அல்லாவுக்காக செஞ்ச நன்மைய நினைச்சு நம்ம துவா கெரிவோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல் நண்பன் தான் செஞ்ச நல்ல செயல சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சான். பாறை கொஞ்சமா நகர்ந்துச்சு. இரண்டாவது நண்பனும் தான் செஞ்ச நல்ல செயல சொல்லி துவா செஞ்சான். அப்போ பாறை இன்னும் கொஞ்சம் நகர்ந்துச்சு. மூன்றாவதா அவனோட முறை வருது. அப்போ அவன், நான் ஒரு நாள் எனக்கு புடிச்ச பொண்ண அடைய போகும்போது உனக்காக அதை விட்டு தவிர்ந்துகிட்டேன், அத நான் உன்னோட திருப்திய மட்டுமே நாடி பண்ணேன் அப்படின்னு துவா செய்றான். அந்த 3 பேரோட உண்மையான துவாவால பாறை முழுவதுமாக திறந்தது. அவங்க 3 பேரும் பாதுகாப்பா வெளியே போனாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறிய sahih Hadith ஐ நினைவூட்டுகிறது. ஒருவர் அல்லாவுக்காக ஒரு ஹராம் விஷயத்தை விட்டுவிட்டால் அல்லாஹ் அதைவிட சிறந்ததை அவருக்கு கொடுப்பான். இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னன்னா, நாம எப்படியெல்லாம் ஹராம் உறவுகளிலிருந்து நீங்கி இருக்கணும் அப்படின்றத தான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. அந்த மனிதனையும் அந்த பெண்ணையும் போல நாமளும் சில நேரம் ஹராமுக்கு அருகில போவோம். ஆனா அல்லாஹ்வை நாம் அஞ்சினா அவன் மன்னிப்பான். அல்லாஹ் நம்மளை எப்பவும் காக்க விரும்புகிறான். அதனாலதான் நமக்கு தீமையானத ஹராம் அப்படின்னு ஒதுக்கி வைத்திருக்கிறான். சில நேரங்கள்ல ஹராம விட்டு விலகுவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஷைத்தான் நம்மளை எப்பவும் தவறான வழியில கூட்டிட்டு போக ரொம்ப முயற்சி பண்ணுவான். ஆனா அல்லாஹ்வின் உதவியோட நீங்களும் நானும் அதை வெல்ல முடியும். அல்லாஹ் நம்மை ஷைத்தானிடமிருந்து காப்பாற்றி நல்ல வழியில் நடத்தி நம்மை ஸ்வர்க்கத்தில் ஒன்று கூட வைப்பானாக. ஆமீன். இன்றைய கதை முடிந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பலருக்கு இந்த இஸ்லாமிய நினைவூட்டல் கிடைக்கட்டும். Subscribe பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.